PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்காக இன்று செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு கண்ணதாசன் அவர்கள் இன்று அங்குள்ள பக்தர்களோடு இணைந்து மக்கள் காவலர், மனிதநேய பற்றாளர், வாழும் தெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சின்ன ஐயா அவர்களும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற சிறிய சலசலப்பெல்லாம் விலகி சந்தோஷமாக நம்மை வழிநடத்த வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியில் சிறப்பாக வருகின்ற காலங்களில் முதல்வராக நமது சின்ன ஐயா அமர்ந்து மக்களுக்கு சேவை புரிய வேண்டும் என்று அங்குள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு பால் குடங்களை ஊர்வலமாக எடுத்துச் சென்று ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு அபிஷேகம் செய்து ஆற்காடு மேற்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் திரு கண்ணதாசன் அவர்கள் பக்தர்களோடு சேர்ந்து மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்ன ஐயாவும் நல்ல முறையில் இந்த கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று வேண்டி பால் அபிஷேகம் செய்தார். அந்த காட்சி செய்திக்காக ராமநாதபுரம் கிராமத்திலிருந்து செய்திக்காக.